பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 23, இறை வார்த்தை 6. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து ஆண்டவரிடம் ஜெபித்தீர்களா? 3 மணிக்கு. அன்பார்ந்தவர்களே, நாம் ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவருடைய பிரசன்னம் வல்லமையாக நம்முடைய குடும்பத்தில் இறங்கி வரும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க, இயேசுவுக்கே நன்றி. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நெடுநாள் வாழ உனக்கு ஆசையா? உன்னை நான் நெடுநாள் வாழ வைப்பேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் யாருமே இறக்க வேண்டும் என்று நினைப்பது இல்லை. இந்த உலகத்தை விட்டு போக வேண்டும் என்று எந்த ஒரு மனிதனும் நினைப்பது இல்லை. பாருங்கள், ஆண்டவர் நமக்கு அப்படி ஒரு வாழ்வை தான் நமக்கு கொடுத்து இருந்தார். ஆதாமையும் ஏவாளையும் அவர் படைத்தார் அல்லவா? படைத்த பிறகு அங்கு ஒரு மரத்தை அவர் வைத்தார். அவர் வாழ்வு தரும் மரத்தை வைத்திருந்தார். பாருங்கள், இந்த மக்கள், நம்முடைய ஆதாமும் ஏவாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அந்த வாழ்வு தரும் மரத்தினுடைய கனியை அவர்கள் உட்கொள்ளாமல் நன்மை தீமை அறியக்கூடிய மரத்தின் கனியை உட்கொண்டார்கள். ஆண்டவர் அவர்களிடம் சொன்னார், நீங்கள் அந்த கனியை உட்கொள்ளக்கூடாது என்று. ஆனால் அவர்கள் அந்த கனியை உட்கொண்டபடியினால் அவர்களை அந்த தோட்டத்தில் இருந்து, ஏதேன் தோட்டத்தில் இருந்து ஆண்டவர் அவர்களை வெளியே அனுப்பி வானதூதர்களை வைத்து பாதுகாத்தார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. ஏன் தெரியுமா? அவர்கள் அந்த வாழ்வு தரும் கனியை அவர்கள் உண்டுவிடக் கூடாது என்பதற்காக ஆண்டவர் அதில் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், இந்த உலகத்திலே ஹிட்லர் போன்ற பெரிய சர்வ அதிகாரிகள் வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? அநேக மக்களை கொன்று குவித்தார்கள். லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்தார்கள். பேராசையினால் எல்லா இடத்தையும் அவர்கள் அபகரித்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட மக்கள் அந்த வாழ்வின் மரத்தின் கனியை உண்டார்கள் என்றால் இந்த உலகத்தில் அவர்கள் சாகவே மாட்டார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் இருந்து எல்லா காரியங்களையும் அவருடைய சுயநலத்திற்காக செய்து கொண்டு இருப்பார்கள். எனவேதான் அந்த மரத்தின் கனியை உட்கொண்டு விடக்கூடாது என்பதற்காக ஆதாமையும் ஏவாளையும் அந்த தோட்டத்தில் இருந்து வெளியிலே அவர் அனுப்பினால், அதன் பிறகு வாழ்வு தரக்கூடிய மரமாய் இருக்கக்கூடிய, உயிருள்ள தெய்வமாய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு அவர் அனுப்பி கொடுத்தார். நாம் நெடுநாள் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஆண்டவருடைய பெயரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவருக்கு சாட்சியாய் இருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஒரு மனிதராக கடந்து வந்தார். இதுதான் தந்தை கடவுளுடைய அந்த மாறாத அன்பு. எனவேதான் நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம். அழகாக தாவீது சொல்லுகின்றார், குறுகிய வாழ்வினன் நான். இந்த குறுகிய காலத்திலே போட்டி, பொறாமை, பிரச்சினைகள், கோபம், அகங்காரம், பேராசை என்று சொல்லி நாம் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோமே. அன்பார்ந்தவர்களே, அநேக பெரிய பெரிய அதிகாரிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள், அரசர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இருந்த இடமே தெரியாமல் போய்விட்டார்கள். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமே என்றால், ஒரு புனித தன்மையில் இருக்க வேண்டுமே என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிக்கன பிடித்துக் கொள்ளும் பொழுது நெடுநாள் நாம் வாழ்ந்திருப்போம். அதே போல் நமக்காக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்களித்த அந்த விண்ணகத்தில் ஒரு இடத்தை அவர் நமக்கு கொடுப்பார். இந்த நாளிலே நீங்கள் எப்படிப்பட்ட ஆசையோடும் எண்ணத்தோடும் நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறீர்கள்? உண்மையாகவே இந்த உலகத்தில் நீங்கள் வாழ வேண்டுமா? இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டுமா? ஆண்டவருடைய இல்லத்தில் நெடுநாள் இருக்க வேண்டுமா? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், ஆண்டவரிடம் கேளுங்கள். ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், யோபுவின் வழியாக. யோபு 5:11, அவர் தாழ்ந்தோரை மேலிடத்தில் அமர்த்துகின்றார், அழுவோரை காத்து உயர்த்துகின்றார் என்று. தாழ்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை மேலிடத்தில் அவர் உயர்த்துகின்றார். அழுது கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை அவர்களுடைய கண்ணீரை துடைத்து அவர்களை திடப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதிக்கின்றார். திருப்பாடல்கள் 126வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு மாறுதலின் நாளாக இருக்கின்றது. நாளைய நாள் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. இப்பொழுதே மனம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள், அவரை தேடுங்கள், நெடுநாள் நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த எசேக்கியா என்று சொல்லக்கூடிய ஒரு அரசர் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருந்தார். ஒரு முறை ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி அவரோடு சொல்லுகின்றார். ஏசாயா 38வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள், மிகவும் அழகாக சொல்லப்பட்டு இருக்கின்றது.
ஆண்டவர் அவரிடம் பேசுகின்றார், உன்னுடைய வீட்டில் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்து, நீ மரிக்கப் போகின்றாய், சாக போகிறாய் என்று. அதை கேட்ட உடனே இந்த அரசர் மனமுடைந்து போய்விடுகின்றார். நான் நல்லவனாக இருக்கின்றேன், ஆண்டவர்களோடு நான் பேசுகின்றேன், அவர் என்னோடு பேசுகின்றார், நான் இந்த உலகத்தில் எந்த ஒரு தீமையும் செய்தது இல்லை, ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், நான் எதற்கு சாக வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டுமே என்று சொல்லி ஆண்டவரிடம் கண்ணீர் சிந்தி அவர் மன்றாடினார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எசாயா 38வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் முகத்தை செவுறுபுறமாக சுவர்புறமாக அவர் திருப்பி கண்ணீர் விட்டு அவர் அழுதார். ஆண்டவர் அவருடைய கூக்குரலை கேட்டு 15 ஆண்டுகள் அவருடைய வாழ்நாளை கூட்டி கொடுத்தார். அவர் 15 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பம் கொண்டு அவருடைய வாழ்க்கையை கூட்டி கொடுத்தார். இறந்து நாறி போன அந்த லாசருடைய சரீரத்தை உயிர்த்தெழ செய்த ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் அல்லவா? எசேக்கியா அரசருடைய வாழ்க்கையிலே 15 ஆண்டுகளை கூட்டிக் கொடுத்த நம் நற்கருணை நாதர் நம்மோடு கூட இருக்கிறார் அல்லவா? அப்படிப்பட்டவரை விட்டுவிட்டு ஏன் நாம் மற்ற தெய்வங்களை தேடி ஓடுகின்றோம்? குறி சொல்கிறவர்களையும் ஜாதகம் பார்க்கிறவர்களையும் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கிறவர்களையும் தேடி சென்று நம்முடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு நம்மை கரைப்படுத்தி கொண்டு இருக்கிறோமே. பிரியமானவர்களே, இந்த நாள் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய நாள். யோபு சொல்லுகின்றார், யோபு 8:7 உம்முடைய தொடக்கம் எளிமையாய் இருந்தாலும் உம்முடைய வருங்காலம் வளமிக்கதாய் இருக்கும் என்று சொல்லுகின்றார். நீங்கள் எளிமையாக ஆரம்பியுங்கள் உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம். இந்த நேரத்திலே இந்த நாளிலே ஆண்டவரிடம் ஒப்புரவாகுங்கள், அவரிடம் பேசுங்கள், அவரிடம் கேளுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக அவர் உங்களை நெடுநாள் வாழ்ந்திருக்க செய்வார். சிறிது நேரம் கண்களை மூடி என்னோடு இணைந்து நம்மை நெடுநாள் வாழ வைக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. இந்த நேரத்திலே நற்கருணை நாதராய் எங்கள் நடுவில் வீற்றிருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம், பெரியவரே உம்மை போற்றுகின்றோம், உன்னதரே உம்மை வாழ்த்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பது உம்முடைய கிருபையே, உம்முடைய இரக்கமே. ஆண்டவரே, அநேக மக்கள் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்கள். கேன்சர், எய்ட்ஸ் போன்ற பொல்லாப்பான நோய்களினால் வதைக்கப்பட்டு உடல் சரீரத்தை இழந்து எலும்பும் போலுமாய் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். அதற்றை குணமாக்க எந்த ஒரு மருந்தும் இல்லையே தகப்பனே. நீர் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீரே ஆண்டவரே. பாவத்தின் நிமித்தம் இந்த நோய் வந்திருக்கலாம், எங்களுடைய தீமையான காரியத்தின் நிமித்தம் வந்திருக்கலாம் ஆண்டவரே. தன்னுடைய தாய் தந்தையருடைய பாவத்தின் நிமித்தம் சிறு குழந்தைகளுக்கு இப்படிப்பட்ட பொல்லாப்பான நோய்கள் வந்திருக்கலாம். உலகத்தில் உள்ள அதிகாரிகளுடைய பேராசையினால் மருந்து மாத்திரைகளின் வழியாக நோய்கள் வந்திருக்கலாம். தகப்பனே, இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய புலம்பலையும் ஆனந்த களிப்பாய் நீர் மாற்றி ஒவ்வொருவரையும் தாழ்ந்து போய் இருக்கக்கூடிய அனைவரையும் நீர் உயர்த்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அழுவோரை காத்து உயர்த்தக்கூடிய தெய்வம் இந்த நாளிலே கண்ணீரோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து நோய் நொடிகளிலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து தேற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்திலே இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே ஆண்டவர் உங்களை வாழ வைப்பார். உங்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே இளமையாய் இருந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னையே ஒப்பு கொடுத்தார். தொடர்ந்து அவரிடம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். இப்பொழுது நம்மை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.